Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய சிரிப்பில் மறைந்திருக்கும் வலிகளை நான் அறிவேன் கண்மணி. இப்பொழுது உன்னுடைய மனதில் நீ எத்தனை பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாகவே தெரிகிறது. யாரையும் குறை சொல்ல நான் விரும்பவில்லை. என்னுடைய இளமைக்கு என் விதியே காரணம், என்னுடைய கர்ம வினைகளே காரணம். இதற்கு மேல் என்னால் முடியாது அம்மா என்று நீ அழுது புலம்பிக் கொண்டிருப்பது எனக்கு நன்றாக கேட்கிறது. என் தங்க பிள்ளையே, உன்னிடம் சில விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்ள நினைக்கின்றேன். என்னுடைய வார்த்தைகளை இடைவிடாது முழுமையாக கேள். இப்பொழுது உன்னுடைய பிரச்சனைதான் என்ன? ஆறுதலும் வேண்டாம், பாசமும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். இதில் எதுவுமே உண்மையல்ல. பார்த்து பார்த்து மனம் நொந்து நொந்து மனப்பாறையாக மாறிவிட்டது. தனிமையில் இருக்கவே நான் விரும்புகின்றேன் என்றுதானே மனதிற்குள் மருகிக் கொண்டிருக்கின்றாய். என் கண்மணியே, எத்தனை முறை உன்னிடம் நான் கூறினாலும் ஒரு உண்மையை நீ உணரவும் ஏற்றுக்கொள்ளவும் மறுக்கின்றாய். என்னவென்று தெரியுமா? இந்த உலகில் யாரும் யாருக்கும் சொந்தமில்லை. எதுவுமே இங்கு நிரந்தரமும் இல்லை. தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி, பிள்ளைகளாக, சகோதர சகோதரிகள், ஏன் இன்றும் பிரியாத நண்பர்களாக இருந்தாலுமே சரி, யாரும் இங்கு யாருக்கும் சொந்தமில்லை. எல்லோரும் அவரவருக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்யவே வருகிறார்கள். அவரவர்களின் கடமை முடிந்ததும் உன்னை விட்டு விலகிச் செல்ல வேண்டும் என்பதே அவர்களுக்கு விதிக்கப்பட்ட கட்டளையாக இருக்கும். இதனை நீ ஏற்றுக்கொள்ள சற்று கடினமாக இருந்தாலுமே இதுதான் உண்மை. ஆனால் உனக்கு என்று படைக்கப்பட்ட, உனக்காக விதிக்கப்பட்ட ஒரு உறவு இருக்கிறது. அது என்றும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகாது. அது இன்றும் உன்னுடைய நிழலாக உன் கூடவே இருக்கும். என்ன அம்மா, இங்கு யாரும் யாருக்கும் சொந்தமில்லை, எதுவும் நிரந்தரமில்லை என்று கூறுகிறீர்கள். இப்பொழுது நீங்களே உனக்கான ஒரு உறவு இருக்கிறது என்று கூறுகிறீர்களே என்று கேட்கிறாயா என் தங்கமே? ஆம் கண்மணி, உனக்காக ஒரு உறவு உன்னுடன் தான் இருக்கிறது. யாரென்று உனக்கு தெரியுமா? உனக்கு உறவு நீ மட்டும்தான். உன்னையே நீ நேசிக்க பழகு, வாழ்க்கை இனிமையாகும். ஒன்றை மட்டும் கூறுகிறேன், நினைவில் நிறுத்திக்கொள்.
அன்பை யாரிடமும் கேட்டு வாங்காதே, அது நிலைக்காது. அக்கறையை சொல்லி பெறாதே, காதலை பிச்சை எடுக்காதே. இவையெல்லாம் கிடைக்காத இடத்தில் நீ என்றும் ஒரு நொடி கூட இருக்காதே. திமிர்கொள், தனிமையில் நிறைந்து திறமையை செதுக்கு, தன் நம்பிக்கையை பன்மடங்காக வளர்த்துக்கொள். என் தங்கமே, இந்த உலகில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பூமி சுற்றுவது நிற்காது. உன்னுடைய விதி உள்ளவரை உன்னுடைய பயணம் தொடர்ந்துதான் ஆகும். மரணம் வரை கூட வருபவர்கள் யாரும் இல்லை இந்த உலகில். உனக்கு நீ மட்டும்தான் உறவு. புரிந்து நடந்து கொள். உனக்கு துணையாக என்றும் நான் இருக்கின்றேன். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. கண்ணீரை துடைத்து கொண்டு எழுந்து வா என் தங்கமே. உன் வாழ்க்கையில் சந்தோஷமான விஷயங்கள் உனக்காக காத்திருக்கிறது. நம்பிக்கையோடு காத்திரு. எப்போதும் உனக்கு துணையாக உன் அன்னை உன் கூடவே உனக்கு நிழலாக வருவேன். நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கான நல்ல நேரத்தை குறித்து கொண்டே உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இதை கேட்கும் நொடி முதலே உன்னுடைய வாழ்க்கைக்கான சுப முகூர்த்தம் ஆரம்பமாகும். உன் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. நீ இத்தனை காலமாக காத்திருந்த அந்த நல்ல காரியம் நடப்பதற்கான சூழல் இனிதே உருவாகும். தங்கமே, இப்பொழுது உன் மனதில் ஓடிக்கொண்டிருப்பது, அம்மா தினமும் இதையேதான் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், நல்லது நடக்கும், இதுக்கு நடக்கும், கேட்டது கிடைக்கும், இன்று நடக்கும், நாளை நடக்கும் என்று சொல்லிக்கொண்டு இருக்கிறீர்களே தவிர இதுவரை என் வாழ்வில் ஒரு நல்லதும் நடந்த பாடில்லை. உங்கள் வார்த்தைகளை கேட்டு கேட்டு நான் நம்பி நம்பி ஏமாந்ததுதான் மீதம். கடைசியில் நீங்களும் இந்த மனிதர்களை போன்று என்னை ஏமாற்றி விட்டீர்களே அம்மா, இது நியாயமா? இன்னும் எதை நம்பி என்னை காத்திருக்க சொல்கிறீர்கள்? இத்தனை காலம் நடக்காத நல்லதா இனிமேல் நடக்கப் போகிறது? எல்லாம் முடிந்தாகிவிட்டது. என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான். கடைசி வரை நான் இப்படியே கஷ்டப்பட வேண்டும் என்றுதான் என் தலையில் எழுதி இருக்கிறது. இதற்கு மேலும் உங்களுடைய வார்த்தைகளை நம்பி ஏமாற நான் தயாராக இல்லை என்று மனம் வெறுத்தே போய்விட்டாய். என் கண்மணியே, யார் சொன்னது எல்லாம் முடிந்துவிட்டது என்று? இனி செய்வதற்கு ஒன்றுமில்லை என்று?
கடைசி வரையிலும் நீ இப்படியேதான் கஷ்டப்பட வேண்டும் என்று நான் சொன்னேனா என்ன? எதுவும் இன்னும் முடிந்து விடவில்லை. இனிதான் உன்னுடைய நல்ல வாழ்க்கை ஆரம்பமாக போகிறது. நீ என்னை நம்பி வந்த என் பிள்ளை, உன்னை நான் எப்படி கைவிட்டு விடுவேன்? நினைத்த வாழ்க்கை அமைந்த இன்பத்தில் வாழ்பவர் சிலர், நினைத்த வாழ்க்கை கிடைக்கவில்லை என துன்பத்தில் வாழ்பவர் சிலர், தமக்கான வாழ்க்கையை வாழ வேண்டும் என சிலர். இப்படி எந்த நிலையில் இருப்பவர்களும் என்னை தேடி வந்துவிட்டால் அவர்களை ஒரு பொழுதும் நான் கைவிடுவதில்லை. இந்த Amman உனக்கு கஷ்டங்கள் தரும் பொழுது கலங்கி கொண்டிருக்காதே. நான் உனக்கு கஷ்டங்களை தருவது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலியான உறவுகள் உள்ளது என்று உனக்கு உணர்த்தத்தான் என்பதை நீ புரிந்து கொள். கவலைப்படாதே. கவலைப்படுவதால் மனதின் ஆற்றலும் உயிரின் சக்தியும் வீணாகிறது. எதிலும் அளவறிந்து வாழ பழகினால் சிக்கல்களுக்கு இடமே இருக்காது. என் கண்மணியே, விமர்சனங்களை கடந்து செல்ல பழகு. ஏனென்றால் தெருநாயின் எல்லை தெருவின் முடிவு வரைதான். வாழ்க்கையில் தடுமாற்றம் வரலாம், ஆனால் உன்னுடைய மனம் தடுமாறினால் உன் வாழ்க்கையே தடமாறிவிடும் என்பதை மறந்து விடாதே. உனக்கு பிடிக்காத தேவையில்லாத விஷயங்கள், அற்பமற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இருந்தாலே உனக்கு அத்தனை பிரச்சனைகளும் தீரும். தங்கமே, இவ்வுலகில் இயல்புகளை புரிந்து கொள். நாட்களில் நல்ல நாள் கெட்ட நாள் என்று எதுவும் இல்லை. ஒவ்வொரு நாளும் நமக்கு மறைமுகமாக பல பாடங்களை உணர்த்தி கொண்டுதான் இருக்கிறது. அதனால் உனக்கான நல்ல நேரம் வரவில்லை, நல்லது நடக்கவில்லை என்று தயவு செய்து புலம்பிக் கொண்டிருக்காதே. எல்லா நாளும் உனக்கான நல்ல நாட்கள் தான். அதனால் சந்தோஷமாக இரு. நீ எப்பொழுதும் ஒரு பூவை போல இருக்கத்தான் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அழகாக மலர வேண்டும், கண்களுக்கு அழகாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக தன்னை வைத்து கொள்ள வேண்டும் என்று நீ எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் தங்கமே, இந்த அம்மா உன்னை ஒரு பொழுதும் பூவாக பார்ப்பதில்லை. இதுதான் உண்மை. பூவானது காலையில் பூத்து மாலையில் வாடிவிடும். எத்தனை அழகாக இருந்தாலுமே கூட, எத்தனை சந்தோஷமாக இருந்தாலுமே கூடிய விரைவில் அது வாடிவிடும் அல்லவா?
அதனால்தான் நான் என் பிள்ளைகளை ஒரு பொழுதும் மலராக பார்ப்பதில்லை. நான் உன்னை மரமாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். விருட்சமாக பறந்து வேரூன்றி நிற்க வேண்டும். நீண்ட காலங்கள் செழித்து நிற்க வேண்டும். உன்னை மட்டுமன்றி மற்றவர்களுக்கும் நிழல் கொடுக்கும் மரமாக நீ இருக்க வேண்டும். தங்கமே, பூவை ரசிப்பது போன்று அத்தனை எளிதாக யாரும் மரத்தை ரசித்து விடுவதில்லை. ஆனால் பூவை விட ஆயிரம் மடங்கு பழங்கள் மரம்தான் தரும். தன்னை யாரும் ரசிக்கவில்லை என்று ஒரு நாள் மரம் வாடி விடுவதில்லை. இன்னும் இன்னும் பலம் கொண்டு தன்னுள் ஆயிரம் பூக்களை பூக்க வைத்து கொண்டே இருக்கும் சக்தி கொண்டு வளர்கிறது. கல்லடியே பட்டாலும் கனியை மட்டுமே மரம் தருகிறது. பூவை கிள்ளினால் வாடி விடுவதை போன்று மரத்தை அத்தனை சுலபமாக வாட வைக்க இயலாது. அதே போன்று நீயும் மன தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் வளர்ந்து வர வேண்டும். யார் ஒருவர் ஏதேனும் சொல்லிவிட்டாலும் உனக்கு எதிராக ஏதேனும் செய்து விட்டாலோ உடனே வாடி போகிறாய். எதிர்த்து நில் செல்லமே. எந்த ஒரு சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் கலங்கி கொண்டே இருக்காதே. ஒவ்வொரு பிரச்சனை வரும்பொழுதும் நான் தாயின் பிள்ளை, வேரூன்றி வளர்ந்து வந்த மரம் நான், என்னை அத்தனை எளிதில் சாய்த்து விட முடியாதென்று உனக்குள் நீயே சொல்லிக்கொண்டு வா. தங்கமே, இந்த மரம் என் அம்மனால் வளர்க்கப்பட்ட மரம். இதற்கு வேறாக இந்த அம்மனே இருக்கின்றேன். விருட்சமாக வளர்ந்து காலம் காலமாக வேரூன்ற போகும் இந்த மரத்தை அத்தனை எளிதில் யாரும் வெட்டி விடவே முடியாது. நான் என் தாயின் பிள்ளை என்று வெறுமனே வாய் வார்த்தைகளில் சொல்லிக் கொண்டிருக்காதே. என் பிள்ளையெனில் மன தைரியமும் மனோதிடமும் கட்டாயம் இருக்க வேண்டும். எது நடந்தாலும் நான் எதிர்த்து நின்று வென்று விடுவேன் என்று தைரியம், எல்லாம் நன்மைக்குத்தான் நடக்கும் என்று நம்பிக்கையும், நான் என் அம்மனின் பிள்ளை, எதற்கும் பயப்பட மாட்டேன் என்று கர்வமும் கட்டாயம் இருக்க வேண்டும். இவை எல்லாவற்றையும் நீ கடைபிடித்து வந்தால் நீ என் பிள்ளை என்று நானும் கர்வம் கொள்வேன். புரிந்து கொண்டாயா செல்லமே? இனி நீ நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இரு. நான் உனக்கு வாக்களித்தபடியே உன் வீட்டிலொரு சுப நிகழ்ச்சி நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அத்தனை நன்மைகளும் உன்னை தேடி வரப்போகிறது. இத்தனை நாள் காத்திருந்த காத்திருப்புக்கான பலன்களை இரட்டிப்பாக அனுபவிக்க போகின்றாய். நீ நம்பிக்கையோடு மட்டும் இரு. எல்லாவற்றையும் நானே சரி செய்து நான் உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி தரப்போகிறேன். நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். எப்பொழுதுமே நானே உனக்கு துணையாக இருப்பேன். உனது கிரகநிலையை நல்ல நிலையாக மாற்றி உன் வாழ்க்கையில் சீரும் சிறப்பும் கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது இந்த அன்னையின் பொறுப்பு. இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.